முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசித ராஜபக்ச ரத்மலானை ஸ்ரீமல் பிரதேசத்தில் அமைந்துள்ள 34 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள வீடு மற்றும் காணியை வாங்கியது தொடர்பான குற்றப்பிரேரணையின் ஒரு பகுதியாக கைது செய்யப்பட்ட நிலையில் நேற்று அவர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டார். எனினும் அவர் மீது ஒரு மாத காலத்துக்குள் பணச்சலவை குற்றச்சாட்டின் கீழ் வழக்கு தொடரப்படும் என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார நேற்று தெரிவித்துள்ளார். யோசிதவிற்கு பிணை வழங்குவதனால் அவர் குற்றமற்றவர் என்று அர்த்தமில்லை எனவும் பிணைமுறி சட்டத்தின் விதிகளின் பிரகாரம் அவருக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். கடந்த அரசாங்கங்களைப் போன்று அரசாங்கம் செயல்படுவதாகவும் யோசித விடயத்தில் சட்டமா அதிபர் திணைக்களம் மற்றும் பொது பாதுகாப்பு அமைச்சர் தொடர்பில் சந்தேகம் எழுப்பப்படுவதாகவும் சிலர் அதை நம்ப வைக்க முயற்சிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த சந்தேகங்கள் அனைத்தும் மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டவுடன் இன்னும் ஒரு மாதத்தில் நிவர்த்தி செய்யப்படும் என்றார். இந்த சம்பவம் 8 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்ததாகவும் எனினும் அரசியல் காரணங்களுக்காக இந்த வழக்கில் சந்தேக நபராக அவர் பெயரிடப்படவில்லை என்றும் அவர் கூறினார். மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கு முன் சந்தேக நபரிடமிருந்து வாக்குமூலம் பதிவு செய்வது அவசியம் என அவர் மேலும் கூறியிருக்கின்றார்.